Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு என்ன பார்த்தீங்கன்னா, செல்வம் செழிக்க கருட பஞ்சமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். பெருமாளின் வாகனமாக திகழக்கூடியவர் கருட பகவான் என்றும், அவருக்கு என்றே ஒரு புராணம் இருக்கிறது என்றும், அந்த புராணத்தை பெருமாளே கருடனிடம் கூறினார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் கருடன் இந்த காலத்திலுமே விசேஷமான கோவில்களில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது கருடர் வலம் வருவார் என்பதை பலரும் பார்த்திருப்போம். அவ்வளவு சக்தி வாய்ந்த கருடரை கருட பஞ்சமி என்று வழிபட வேண்டிய முறையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கருடர் தன்னுடைய தாயை காப்பாற்றுவதற்காக புத்திசாலித்தனமாக செயலாற்றுவதை பார்த்து பெருமாள் வியந்து கருடருக்கு தன்னுடைய வாகனமாக இருக்கும் வரத்தை தந்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. அப்படிப்பட்ட கருடரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை என்பது அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. மேலும் சிவன் வழிபாட்டில் நந்திக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அளவிற்கு பெருமாள் வழிபாட்டில் கருடருக்கும் நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். பெருமாள் ஆலயத்திற்கு செல்பவர்கள் கருடரை வணங்கிய பிறகுதான் பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். அப்போதுதான் பெருமாளின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட கருடர் அவதரித்த தினமான கருட பஞ்சமி தான் இருக்கிறது. மேலும் பெருமாள் தன்னுடைய வாகனமான கருடரை ஏற்றுக்கொண்ட நாளும் இந்த கருட பஞ்சமி நாள்தான் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட கருட பஞ்சமி நாளன்று காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளின் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அவருக்கு துளசி மாலை சாற்றி அவரை மனதார வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இயன்றவர்கள் அன்றைய தினம் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய கருடரை தரிசனம் செய்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்புக்குரியது. அவ்வாறு வழிபாடு செய்யும் போது அவருக்கு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து அவரை வலம் வருவது என்பது சிறப்பு. அன்றைய தினம் முழுவதும் விரதம் இருந்து மாலை நேரத்தில் கருடருக்கு கொழுக்கட்டையை நெய்வேத்தியமாக வைத்து படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை மனதார உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்த பிறகு வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு விரதத்தை விட்டுவிடுங்கள். இப்படி செய்வதன் மூலம் கருடனின் பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். அப்படி அவரின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதன் மூலம் செல்வ செழிப்பு அதிகரிக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், பங்காளி சண்டை, சொத்து பிரச்சனை போன்றவை தீரும். உடலில் ஏதேனும் விஷ பாதிப்புகள் ஏற்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவை அனைத்துமே நீங்கும் என சொல்லப்படுகிறது. மிகவும் எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த கருட பகவானை நாளைய தினம் இந்த முறையில் விரதம் இருந்து வழிபாடு செய்து அவருடைய பரிபூரண அருளை பெறுவோம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.